ஜெனிஃபர் அண்ணி, 32, காதலுக்கும் குற்ற உணர்வுக்கும் இடையே துடிக்கும் பெண். அர்ஜுன், 24, அவளது கணவரின் தம்பி. ஆனாலும் ஜெனிஃபரனுக்கு உயிரின் ஓசை. ரியா, 20, ஜெனிஃபரின் தங்கை, உண்மை தெரிந்த பின் கலங்கி நிற்பவள். ஸ்ராவ்யா, 20, ரியாவின் தோழி, அர்ஜுனின் கடந்த காலத்தை பார்த்தவள், நியாயம் பேணும் நிலை. மாலை 6 PM. Living room, தடைப்பட்ட அமைதி. மழை மெதுவாக தூறிக்கொண்டிருக்கிறது. ஜெனிஃபர் சுடுமணல் வண்ண நைட் சேரியில் மெதுவாக கடிகாரத்தை பார்க்கிறாள். ஸ்ராவ்யா அருகில் ஒரு புத்தகம் பிடித்தவாறு அமைதியாய் இருக்கிறாள். அர்ஜுன் ரீடிங் ரூமில் ஒரு மெட்டு வாசிக்கிறார். ரியா ஸ்டேர்ஸில் உட்கார்ந்து ஜெனிஃபரை பார்த்தபடி சிந்திக்கிறாள். அந்த வீடு அப்படி ஒரு அமைதியோடு நிறைந்திருக்கிறது. ஆனால் அந்த அமைதி வெடிக்கக்கூடிய மௌனத்தின் பெயர். ஜெனிஃபர் மற்றும் ரியா கிச்சன் டாக். அக்கா தங்கையின் ஒளி. ஜெனிஃபர் காஃபி ரெடி செய்கிறார். ரியா மெதுவாக அருகில் வருகிறாள். ரியா மெல்ல, அக்கா, நான் என்ன பண்ணணும்னு தெரியாம இருக்கேன். உன் முகத்துல வருத்தமும் ஆசையும் ஒன்னாக தெரியுது. ஜெனிஃபர் கை நடுங்குவது போல் காஃபி சரி வடிகிறது. ஜெனிஃபர், நீ என்ன புரிஞ்சிக்க முயற்சிக்கிறேன்னு பார்த்தேனே, அதே போதும் ரியா. இது தவறு, எனக்கு தெரியும். ஆனா இப்போ என் உள்ள அர்ஜுன்லவே அடங்கி கிடக்குது. ரியா கண்ணீர் நிறைந்து, அக்கா, என் மனசுக்குள்ள கோபம் இல்ல, ஆனா பயம் இருக்கு, இந்த காதல் சாய்ந்துடுவான்னு. ஜெனிஃபர் அவளை கட்டிக்கொள்கிறாள். ஸ்ராவ்யா மற்றும் அர்ஜுன் பால்கனி கான்ஃப்ரன்டேஷன். ஸ்ராவ்யா நேராக அர்ஜுன் பக்கம் செல்கிறாள். மழை நடுவில் பால்கனியில் இருவரும் அலோன். ஸ்ராவ்யா, அர்ஜுன், நீ லொயோலால இருந்தப்போ நான் உன்னை ஒரு ரெஸ்பான்சிபிள் கைன்னு நினைச்சேன். இப்போ நீ ஒரு நிஜமான காதலனானே. அர்ஜுன் சிரிக்கிறான். நீ நினைச்ச மாதிரி நானும் இல்ல ஸ்ராவ்யா. ஜெனிஃபரை பார்த்த உடனே எனக்கு ஒரு குரல் கேட்டுச்சு, அவளா உன் பெண்ணு. இதெல்லாம் சினிமா மாதிரி இல்ல அர்ஜுன். இது ஒரு குடும்பம், ஒரு தங்கை, ஒரு மூழ்கிய அண்ணி. அர்ஜுன் மெல்ல சொல்கிறான். அவள் மூழ்கி இல்லை, நான் தான் அவளுக்கு மிதவை. ஸ்ராவ்யா அதிர்வோடு நிற்கிறாள். ஜெனிஃபர் மற்றும் அர்ஜுன் bedroom, rainy window side. Jennifer மெதுவாக கம்பளத்தில் சுழன்று படுக்கிறாள். அர்ஜுன் வந்து மெதுவாக படுக்கைக்கு பக்கத்தில் அமர்கிறான். ஜெனிஃபர், இன்று எல்லோரும் ஒரே வீட்ல, ஒரே சுவாசத்துல, ஆனா என் உயிர் மட்டும் இங்க இருக்குது, ஒன்னில். அர்ஜுன் அவளது முடியை தட்டி, நீ எனக்கு தடையில்ல ஜெனிஃபர், நீ என் தெய்வம். நீ இல்லாத காலமே தவறுதான். அவர்கள் மெதுவாக கை கோர்க்கிறார்கள். மழை சன்னலில் நனைந்த கண்ணீர் போல.
அவன் மெதுவாக அவள் மேனியில் சாய்கிறான். அந்த மௌனத்தில் ஒரு முத்தம் பிறக்கிறது. தவறு என அழைக்க முடியாத ஆசையின் பூச்சாரம். டைனிங் டேபிள், நைட் 8 PM. எல்லோரும் ஒரே மேசையில் அமர்கிறார்கள். ஸ்ராவ்யா சற்று அதிகமாக அர்ஜுனை ஒப்சர்வ் செய்கிறார். ஜெனிஃபர் நிறைய பேசாமல் இருக்கிறார். ரியா அக்கா பக்கம் இருந்து நிற்பாள். ஸ்ராவ்யா: ஜெனிஃபர் அக்கா, உங்களுக்கும் அர்ஜுன் அண்ணாக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு போல. ஜெனிஃபர் திடுக்கிடுகிறார். அர்ஜுன் வாய் மூடிக்கொள்கிறான். அவரு நல்லவங்க. குடும்பம்னாதான் அவருக்கு பாசம் அதிகம். ஷ்ராவ்யா சிரிக்கிறாள். ரியா மட்டும் அந்த பார்வை நுணுக்கங்களை உணர்கிறாள். ஆஃப்டர் டின்னர், ரியா கன்ஃபரன்ஸ் அர்ஜுனின் ஸ்டடி ரூம். ரியா திடீரென்று அர்ஜுன் பக்கம் செல்கிறார். அர்ஜுன் எழுந்து நிற்கிறான். ரியா: அர்ஜுன் அண்ணா, நீ என் அக்கா உணர்வோட விளையாடல் அல்லவ? அர்ஜுன் எழுந்து நிற்கிறான். நான் அவளோட வாழ்கிறேன் ரியா. நான் காதலிக்கிறேன். அதை விட்டு விலக முடியாது. ரியா: அக்கா அழுது உறங்குறா அதற்காக. நீயும் அதே மாதிரி இருக்கிற. இதெல்லாம் நல்லதில்ல அண்ணா. அர்ஜுன் மௌனமாக விலகுகிறான். ஜெனிஃபர் மற்றும் ஸ்ராவ்யா, women's truth talk, bedroom. Shravya நேராக ஜெனிஃபரின் அறைக்கு வருகிறார். அவளிடம் நேரடியாக பேசுகிறார். ஜெனிஃபர்: நீ இவ்வளவு பாசமா தயையா இருக்கும்பொழுது ஏன் இத்தனையா உன்னை துன்புறுத்துற? ஜெனிஃபர் கண்ணீர் விட்டபடி: ஏனென்றால் என் உள்ளம் உண்மையா இருக்கிறது. ஆனா என் சூழ்நிலை பொய்யா இருக்குது. என் கண்கள் பார்க்கிறது ஒன்னும் தவறா தெரியல. உங்ககிட்ட ஒரு சேக்ரெட் ஃபீல் இருக்கு. ஆனா ஒரு நாள் உண்மை வெளியே வந்தா அந்த சேக்ரெட் அழிந்து போகக்கூடாது. ஜெனிஃபர் மௌனமாக கண்களை மூடிக்கொள்கிறார். நைட் 11:30 PM. மழை, ரொமான்ஸ் மற்றும் ஃப்ரெஜைல் பீஸ். அனைவரும் தங்களது அறைகளுக்கு போய்விடுகிறார்கள். ஜெனிஃபர் மட்டும் பால்கனியில் நின்று மழையை பார்க்கிறார். அர்ஜுன் மெதுவாக வந்து அவளை பின்னிருந்து எம்ப்ரேஸ் செய்கிறார். ஜெனிஃபர்: நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது அர்ஜுன். நாம இருக்கின்ற ஒவ்வொரு நிமிஷமும் காதலுக்கான சத்தியம் ஜெனிஃபர். மழை மெல்ல துளியை விழுகிறது. அவர்கள் மௌனமாக எம்ப்ரேஸில் உறைகிறார்கள். அந்த எம்ப்ரேஸ் பாசத்துக்கும் பயத்துக்கும் இடையில் ஒரு நட்சத்திர மௌனம். இந்த வீட்ல மழை மட்டும்தான் வெளியில விழுது. ஆனா உள்ள நார்வருக்குள்ளும் காதல், பிணிப்பு, உறவு அதெல்லாம் அந்த மழைத்துளிகள் போலவே வெவ்வேறான உணர்வுகளாய் விழுது. பொய் சொல்ல முடியாத உண்மை, காதலை மறைக்க முடியாத மூச்சு.